ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் 1, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒருவன் புத்திசாலித்தனமோ அறிவுத்திறனோ இல்லாத பாமரனாக இருக்கலாம். ஆனால் பாப பீதி ஒன்று இருந்தால் போதும். உங்களிடம் எத்தனையோ செல்வம், பொன், பொருள் ஆகியவை இருக்கலாம். ஆனால் உங்களிடம் பாப பீதி இல்லை என்றால் நீங்கள் ஒரு பாமரனே. ஒரு முறை பிரகலாதன் தன் தந்தையிடம், தந்தையே, காட்டில் விலங்குகளை வேட்டையாடுவது போல் ஏன் அப்பாவி மக்களை கொன்று குவிக்கிறாய்? உன் நாட்டை விரிவுபடுத்துவதற்காக நீ வன்முறை செயல்களில் ஈடுபடுகிறாய். இத்தனை பேரை கொன்று குவிப்பதால் உனக்கு என்ன லாபம்? நீ செய்ய வேண்டியது இதுவல்ல. உட்பகைவர்களுக்கு அடிமையாகிவிட்ட ஒருவன் வெளி பகைவர்களை எப்படி வெல்ல முடியும்? உனக்குள்ளேயே பெரும் பகைவர்கள் பலர் உள்ளனர். அவர்கள் யாரென தெரியுமா? அவையே காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் ஆகும். இந்த 6 உட்பகைவர்களிடம் அடிபணிந்து விட்ட நீ வெளியில் உள்ள அப்பாவிகளை கொல்கிறாயே, அது பெரும் பாவம் என்றான். முதன் முதலில் காமம், குரோதம், லோபம், மோகம் போன்ற உங்களுடைய உட்பகைவர்களை அழியுங்கள். அப்போதுதான் நீங்கள் பாப பீதியை வளர்த்து கொள்ள முடியும். இன்று நாட்டில் நிலவும் அமைதியின்மைக்கு என்ன காரணம்? பாப பீதியும் தெய்வ பிரீதியும் இல்லாததும் தான் இதற்கு காரணம். தெய்வீக அருளுரை, ஜூலை 12, 1996. சீரிய எண்ணங்களை மனதில் கொண்டிருக்கவும், நம்மை உயர்த்தும் பணிகளை செய்வதற்கும், அகந்தை நம்மை தாழ்வடைய செய்வதை தடுப்பதற்கும் கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்பையும் எதிர்நோக்கி இருக்க வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.